தோனிக்கு அப்புறம் 12 ஆண்டுக்கு பிறகு சாம்பியன் ட்ரோஃபி வந்துட்டு நியூசிலாந்துக்கு எதிராக நேற்று நியூசிலாந்தை வீழ்த்தி டீம் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் ட்ரோஃபி வின் பண்ணாங்க. ஓகேவா? rohit sharma ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பதிவு பண்ணாருங்க. டீமை வந்துட்டு கரெக்டாக செட் பண்ணியிருந்தார் என்று சொல்லலாம். தைரியமாக 4 ஸ்பின்னரை வச்சு ஒர்க் பண்ணாருங்க. அந்த ஒர்க்குக்கு மிகப்பெரிய ஊதியம் கிடைச்சதான் அந்த சாம்பியன் ட்ரோஃபி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்திய பிளேயர்கள் வந்துட்டு வேற லெவல் உச்சகட்டமான செலிப்ரேஷன் என்றே சொல்லலாம். நியூசிலாந்து பிளேயர்களோட சேர்ந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அவங்களே வந்துட்டு கூஸ் பம்ப் ஆயிட்டாங்க. அண்டு கேன் வில்லியம்சன்லாம் கண் கலங்கிட்டாருங்க. காரணம் என்னன்னா, சேடில் இருந்தார் ஆன் the கிரவுண்டில். அவர்கிட்ட போய் சுப்மன் கில் தன்னோட தேசிய கொடி, இந்திய நாட்டு தேசிய கொடி எடுத்து அவர் மேலே பற்றி, நீங்களே இந்தியன் தான், ஒன்றும் ஒரி பண்ணிக்கிறாதீங்க, ஐபிஎல் நீங்கள் நானும் விளையாடுறோம், நீனும் நானும் வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒத்த உசுருடாங்கிற மாதிரி வேற லெவலில் செம்மையாக செலிப்ரேட் பண்ணாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. செம்ம கூஸ் பம் நிகழ்வு என்றே சொல்லலாம். ஓகே, இந்த சூழலில் ஜடேஜா அண்ட் virat kohli இந்த இரண்டு வீரர்கள் ஒய்ஃப் மூலம் ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஜடேஜா வந்துட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருக்காரு, இதுதாம்மா என்னோட கடைசி இயர், கடைசி சீரீஸ், நான் வந்துட்டு ஓடிஐ ஃபார்மேட்லேருந்து விடை பெற போகிறேன், உங்ககிட்ட இதை முதல் சொல்கிறேன்னு சொல்லும் போதுதான் இவங்க சாக்காயிருக்காங்க ஜடேஜா மனைவி, என்னடா என்கிட்ட சொல்லவே இல்லையடா அப்படின்னு. அது அங்கே இருக்கிற ஸ்டெம் மைக்கில், அதாவது அங்கே நிருபர்கள் இருப்பாங்க இல்லையா, அங்கே வந்துட்டு பதிவாயிருக்கு. அதே மாதிரி நேற்று விராட் கோலியை பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இவங்க அனுஷ்கா சர்மாவோட மிகப்பெரிய லெவலில் என்ஜாய்மெண்ட் ஹாப்பினஸில் இருந்தாங்க என்றே சொல்லலாம். ஒரு 1 hour கிரவுண்டை அப்படியே சுற்றிக்கிட்டு இருந்தாங்க, ஜாலியாக ஒரு லவர்ஸ் மாதிரி சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. அந்த தருணம் வந்துட்டு அவரும் பேசியிருக்காருங்க. அதாவது வந்துட்டு நான் இதோட விடை பெறப்போகிறேன், இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கும் நேரம் வந்துருச்சு, இந்திய டீம் ஒரு நல்ல நிலையில தான் இருக்காங்க, செம்ம குவாலிட்டியில் இருக்காங்க, இனிமேல் நம்ம வந்துட்டு விளையாடுறது மேட்ரு கிடையாது, என்னோட கனவு முடிஞ்சிருச்சுமா, நான் வந்துட்டு ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறேன்னு ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. தற்போது ஹிந்தி ஊடகங்களில் வந்துட்டு வெளியாயிருக்குங்க அதிகாரப்பூர்வமாக ஜட்டுவும் அண்டு இவர் விராட் கோலியும் ஓடிஐ ஃபார்மேட்லேருந்து விடை பெற போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இந்த செய்தி நம்ம எம்எஸ் தோனி காதுக்கு போயிருக்கு. ஓகேவா? எம்எஸ் தோனி வந்துட்டு என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, நோ ப்ரோ, ராங் ப்ரோ, அதாவது ஒரு குழந்தைக்கு தாய் எவ்வளோ முக்கியமோ, தாய் இல்லாமல் அந்த குழந்தை வந்துட்டு கரெக்டாக சர்வே பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய கிரிட்டிக்கலுங்க. 100ல் 2 புள்ள வந்துட்டு கரெக்டாக அமையும், ஆனால் அந்த 98 புள்ள வந்துட்டு வீணாக போயிடும். ஓகேவா? அந்த மாதிரி இந்திய நாட்டுக்கு, அதாவது இந்திய கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு 2 தாய்கள் இருக்காங்க. ஒன்று Virat Kohli and Rohit Sharma and Ravindra Jadeja. இவங்க 3 பேரும் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். அதாவது முக்கடவுள்னு சொல்லுவாங்க இல்லையா, சிவன், பிரம்மர், கிருஷ்ணர்னு, இவங்க 3 பேர் தான் மூலம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இவங்க 3 பேரும் டெஃபினட்டாக 50 ஓவர் வேர்ல்டு கப் இன்னும் ஒரு வருஷம் தாங்க இருக்குது, 2027 ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேவா? 2 வருஷம் இருக்குன்னு வைங்களேன். ஆனால் 2027 ஆரம்பத்திலே வந்துடுது. அப்போ பார்க்கும்போது ஒரு வருஷம் தான் இருக்குது. நீங்கள் 3 பேரும் இன்னும் ஒரு வருஷம் வெயிட் பண்ணிட்டு நீங்கள் இருந்தால் தான் அந்த குழந்தைகள், இளம் பிளேயர்களை வந்துட்டு உங்களை மாதிரி உருவாக்க முடியும். நீங்கள் டெஃபினட்டாக பயணம் பண்ணணும், ஜெயிச்சிருக்கீங்க, பாசிட்டிவாக வந்துட்டு ஒர்க் பண்ணுங்கள். இப்படி பாசிட்டிவான நேரத்தில் நீங்கள் ஓய்வு அறிவிச்சிங்கன்னா அது டீமில் இருக்கும் சக பிளேயர்களையும் பாதிக்கும். இது சீனியர் பிளேயர்களுக்கு அழகில்லை. நீங்கள் டெஃபினட்டாக ஓய்வை அறிவிக்கக்கூடாது. இது ஒரு தோனியா சாம்பியன் ட்ராஃபி வின் பண்ண கேப்டனா All the world cup win பண்ணிய கேப்டனா நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனைன்னு சொல்லியிருக்காரு. இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா ரிட்டையர்மெண்ட் முடிவை நம்ம ஜடேஜா வாபஸ் பண்ணியிருக்காருங்க. ஆனால் virat kohli வந்துட்டு வாபஸ் வாங்குவாரா? அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டினாக எழுந்திருக்குன்ற சொல்லலாம். நீங்கள் சொல்லுங்கள். தோனி சொன்ன மாதிரி 2027 50 over world cup வருதுங்க. அதுவரை rohit sharma, ஜடேஜா, virat kohli இவங்க 3 பேரும் தொடரணுமா, இல்லை அவங்களோட பர்சனல் முடிவு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க.